திரு TTV அவர்கள் திரு எடப்பாடியை ஏற்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணியிருக்கிறார். முதல்ல ஒரு நாலு மாதம் அமைதி இருந்தார். அந்த முரணை நம்ம சொன்னோம். அவர் வந்து நான் ஏன் சௌரியம், நான் எப்போனாலும் அமைதியாக இருப்பேன், எப்போனாலும் பேசுவேன்னு சொல்றாரு. அது அவரோட உரிமை நம்ம விட்டுறோம். அதன் மூலமாக திமுக ஆட்சிக்கு வந்தாலும் பரவாயில்லைங்கிற இடத்துக்கு போயிட்டார். அப்புறம் அவர்கள் தான் நேற்று முந்தா நேற்று வரைக்கும் திமுக வந்து தீய சக்தி தீய சக்தின்னு அதிகமாக, எனக்கு தெரிஞ்சு எம்ஜிஆருக்கு அப்புறமே அதிகமாக வரும். ஜெயலலிதா கூட அவ்வளோ சொன்னதில்லை. ஜெயலலிதா கூட அப்பப்போ தான் சொல்லுவாங்க திமுகவை தீய சக்தின்னு. எம்ஜிஆருக்கு பிறகு அதிகமாக அழைத்தவர் அவர் தான். இப்போ இவர் வந்து எடப்பாடி பழனிசாமி வேண்டாம்னு சொல்லி சொல்லிட்டு நான் வேற எங்கேயாவது பிளான் பிளான் பண்ணுறேன், வேற ஏதாவது பிளான் பண்ணுறேன்னா அது திமுகவுக்கு தான் வாய்ப்பு கொடுக்க போகுது. அப்போ திமுகவுக்கு நேரடியாக மறைமுகமாக துணை போகக்கூடிய விஷயம் நம்ம என்ன சொல்ல முடியாது? அது அவருடைய உரிமை, அவருடைய கட்சி, அவருடைய நம்ம வந்து இந்த கட்சியில் சேருங்க அந்த கட்சி சேருங்க நம்ம சொல்ல முடியாதுல்ல, அவருடைய உரிமை. அதனால எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார்? எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சார்? எங்க இறங்கி போனார்? நீங்க கூட்டணிக்கு ரெடியா இருந்தீங்க, எந்த சீட்டு வேண்டான்னு சொல்லும் போது அது வந்து பெருந்தன்மை. இவர் வந்து ரெடி ஆயிட்டான்னு அடிமைத்தனமா? எனக்கு சீட்டே வேண்டாங்க கூட்டணிக்கு சொன்னீங்களா இல்லையா? அப்ப அது வந்து என்ன சொல்லுவாங்க? இது வரைக்கும் இந்தியாவில் எந்த கட்சி சொல்லியிருக்கு? அதை நீங்க வந்து நான் நட்புறவு பாராட்டுறேன், நம்பிக்கை வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. அவர் வந்து அதே மாதிரி நம்பிக்கை வச்சாருன்னா அது வந்து அடிமைத்தனம். அவர் வந்து விற்க ரெடி ஆயிட்டார், அவர் என்ன பண்ண ரெடி ஆயிட்டார், எனக்கு புரியல.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.